நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோமாஸ் தாங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஏழு பிளேயர் இருக்காங்க.
பாருங்கள், சோமாஸ் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு.
இந்த ரெண்டு டீம்லயும் எங்க கேமராக்கள் வச்ச கண்ணு வாங்காம துரத்தக்கூடிய ரெண்டு பிளேயர்ஸ் இருக்காங்க. அதுல ஒருத்தர் பரத் இருக்கிற ஒசரத்துக்கு அவருக்கு போடப்பட்ட போனஸ் ரைடே வந்துடும்.
கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் வந்து பொடிசாக கட் பண்ண முந்திரிங்க, அதை நல்லா வறக்கலாங்க.
சோ இந்த ஒரு சீசன் நாலு சூப்பர் டென் போட்டிருக்காரு, எண்பத்தி மூணு ரைட் புள்ளிகள் வச்சிருக்காரு. குஜராத் பக்கம் போறோம் அப்படின்னா ஷார்லுவை தாண்டி அந்த பக்கம் போக முடியுமா?
பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள்.
ரெண்டு முறை ஹைஃபை ஜஸ்ட் மிஸ்.
இப்போ வந்து நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க.
இந்த ஒளிபரப்பை இணைந்து வழங்குபவர்கள் Shriram Finance, P G Electric Scooters மற்றும் U P I Easy Pay Instant in partnership with Tata Tiles Tata Ace Pro, S B I, the banker to every Indian, UltraTech, India's number one cement மற்றும் ரெட் வேர்ல்ட்.
நான் ரெண்டு மூடி துருவி வச்சுருக்கிறேங்க. அரை கிலோ மைதா மாவுன்றதுனால கொஞ்சம் நிறைய சேர்க்குறேங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அந்த ஈரப்பதம் போகிற அளவு அளவுக்கு வந்து வறுத்தா போதுங்க. பாருங்கள், தேங்காய் துருவல், முந்திரி பருப்பு எல்லாம் நல்லா வறுந்துட்டு பாருங்கள்.
உங்களுக்காக ஒரு festival offer. Q R code scan பண்ணுங்க, யூபிஐ பின் போடுங்க, அப்புறம் பத்தாயிரம் உங்க பேங்க் அக்கவுண்ட்ல.
ஈரப்பதெல்லாம் போனால் தாங்க நல்லாயிருக்கும், நமுத்து போகாமல் சோமாஸ் நல்லாயிருக்கும்.
பின்னு போட்டா பணம் சட்டுன்னு வராது, பட்டுன்னு போயிடும்.
அதுக்காக தாங்க கிறிஸ்பியாக இருக்கும்.
நான் ஒன்னும் முட்டாள் இல்ல.
இப்போ வந்து பொட்டுக்கடலைங்க. பொட்டுக்கடலை வந்து நான் ஒரு நூற்றம்பது கிராமுங்க.
கைதட்டுங்க. யூபிஐ சொல்லுது, யூபிஐ பின் பணம் அனுப்ப மட்டும்தான், பணம் பெற இல்ல.
அது வந்து லைட்டாக வறுத்தா போதுங்க, வறுக்காமையும் பொடி பண்ணலாங்க.
இந்த விஷயம் ஞாபகம் இருக்கட்டும். சொல்லுங்க, நான் முட்டாள் இல்ல.
இப்போ இதை ஜாரில் மாற்றி பொடி பண்ணிக்கலாங்க.
போங்க, நீங்களும் யாரையாவது டெஸ்ட் பண்ணி பாருங்க.
பாருங்கள், பொடி பண்ணிட்டேங்க. இது அது கூட சேர்த்துக்கலாங்க.
இன்றைய முதல் போட்டியில்.
சர்க்கரை வந்து ஒரு முந்நூறு கிராம் எடுத்துக்கிறேங்க. எதுக்குனாக்கா நான் அரை கிலோ மைதா மாவு எடுத்துருக்குறேங்க. அதனால தாங்க இனிப்பு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்குங்க சோமாஸு. அதுக்காக தாங்க அதை பொடி பண்ணி இது மாதிரி சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு அஞ்சாறு ஏலக்காவும் போட்டு நான் பொடி பண்ணியிருக்கிறேங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சோமாஸுக்கு வந்து இப்போ பூர்ணம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம வந்து மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. நான் வந்து அரை கிலோ மைதா மாவு எடுத்துருக்குறேங்க. அதில் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் வந்து ரவை சேர்த்துருக்குறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குறேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிடலாங்க. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிடலாங்க. ரொம்ப லூஸாகவும் பிசையக்கூடாது, டைட்டாகவும் பிசையக்கூடாதுங்க. கரெக்டாக பிசையணுங்க. அப்போ தாங்க சோமாஸ் வந்து நல்லா மொறு மொறுன்னு கிடைக்குங்க. ரவை வந்து வறுத்தும் சேர்க்கலாம், வறுக்காமையும் சேர்க்கலாங்க. நான் அப்படியே தான் போட்டுருக்கேன். இப்போ கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாங்க. நீங்கள் நெய் வேணுனாலும் சேர்த்துக்குங்க. நான் நெய் ஆட் பண்ணலைங்க, எண்ணெய் தாங்க சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க.
பாருங்கள், இது அப்படியே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சிடலாங்க. இப்போ சோமாஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க.
எனக்கு எதிரான டேஸ்ட். டாக்டர்னு ஒத்துக்கிட்டியா? ச்சீ.
இந்த மாதிரி வச்சு திரட்டிடலாங்க. ரொம்ப மெலிசாக திரட்டணுங்க, அப்போ தான் சோமாஸ் நல்லாயிருக்குங்க.
உட்காருங்க.
திக்காக இருந்ததுன்னா உள்ளே வந்து வேகாதுங்க.
இல்லை, பேசுங்க.
பாருங்கள், மெலிசாக வச்சுட்டேன். நான் சோமாஸ் செய்கிற அச்சில் வச்சுக்கணுங்க. வச்சுக்கின்னு இப்போ பூரணத்தை அது உள்ளே வச்சுக்கலாங்க.
பேசுங்க. ம்.
இதை அப்படியே ப்ரெஸ் பண்ணிடலாங்க.
ஒரு நிமிஷம், நீங்க ஏன் போறீங்க? உட்காருங்க.
இன்னும் அந்த சைடில் வந்து தண்ணி தொட்டு பண்ணும்போது அது நல்லா இன்னும் பிடிச்சிக்கின்னு சூப்பராக இருக்குங்க. தண்ணி லைட்டாக தொட்டு தேய்ச்சிக்கிங்க சைடில். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. நான் போடுறேன் பாருங்கள். மீடியமாக இருக்கணுங்க, ஹை ஃப்ளேமும் இருக்கக்கூடாது, லோ ஃப்ளேமும் இருக்கக்கூடாதுங்க.
பேசிட்டீங்களா?
போட்டுட்டு நம்ம அப்படியே விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் திருப்பி விடலாங்க. அதுவே வெந்து மேலே எழும்பி வருங்க. இப்போ திருப்பி விடலாங்க.
பேசுறதுக்கு முன்னாடி கால் பண்ணி பேசலாம். ஆனா கான்வர்சேஷன் ஆரம்பிச்சிட்டா என் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா உங்க மேல தான் இருக்கும்.
காரணம் மூன்று, இம்பார்ட்டன்ஸ் தானே?
டீ யாராவது சாப்பிட்டே பேசலாமா? எடுங்க.
பாருங்கள், எண்ணெய் எல்லாம் கொதித்து அடங்கிடுச்சுங்க. இது தாங்க பதம்.
என்னடி வேணும்? ஸோ செம்மையா.
இப்போ வந்து இதை நம்ம எடுத்துடலாங்க.
ஆனா நான் மாட்ட மாட்டேன்டா. அவ அப்பா இருக்கானே, அவனுக்கு போன்ல டெலீட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கிறது தெரியுமான்னு நேத்து எனக்கு எல்லா சேட்டையும் டெலீட் பண்ணிட்டு தூங்கினேன்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி போட்டு எடுத்துடலாங்க. சூப்பரான சுவையான சோமாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதனோட அளவு எல்லாம் என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. நீங்கள் தேவைன்னா பார்த்துக்குங்க. தீபாவளிக்கு இந்த மாதிரி பலகாரம் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.